வலம் வர இருக்கின்றோம். எங்களது கடல் தொழிலுக்கு பாதுகாப்பு கிடைக்கவும், நல்ல மீன்பாடு கிடைக்கவும், உள்ளூர் வெளியூர் வெளிநாடுகளிலே பணிபுரிகின்ற அனைவருக்கும் பாதுகாப்பும் அன்பும் அருளும் ஆசீரும் நிறைவாக கிடைக்க இந்த சப்பரப்பவனி எங்களுக்கு உதவி புரிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
பெயர் தூயது என போற்றப்படுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே, நீரே உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. மரியாவே, எம் பங்கின் பாதுகாவலரான புனித சந்தியாகப்பரே, எம் பங்கின் பாதுகாவலரான புனித சந்தியாகப்பரே, புனித செபஸ்தியாரே, புனித செபஸ்தியாரே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
மாதாவே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடும்.
அச்சிஷ்ட கன்னிமரியா, தேவ மாதாவே,
அச்சிஷ்ட கன்னிமரியாய அமலோற்ப மாதாவே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடும்.
மாதாவே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடும்.
எங்களுக்கு பாதுகாவலும் துணையுமாயிருக்கிற அச்சிஷ்ட சந்தியாக அப்போஸ்தலரே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடும்.
எங்கள் ஊருக்கு பாதுகாவலும் துணையுமாயிருக்கிற அச்சிஷ்ட சந்தியாக அப்போஸ்தலரே, எங்களுக்காக சேசுவை மன்றாடு.
எங்களுக்கு பாதுகாவலும் துணையுமாயிருக்கிற அச்சீச ஜெபஸ்தியாரே, அடியோர்களுக்காக சேசுவை மன்றாடு.
எங்கள் ஊருக்கு பாதுகாவலும் துணையுமாயிருக்கிற அச்சீச செபஸ்தியாரே, அடியோர்களுக்காக சேசுவை மன்றாடு.
எங்களுக்கு பாதுகாவலும் துணையுமா அடைக்கலமாயிருக்கிற அச்சீச அந்தோணியாரே, எங்களுக்காக சேசுவை மன்றாடு.
எங்கள் ஊருக்கு பாதுகாவலும் துணையும் அடைக்கலமாயிருக்கிற அச்சீச அந்தோணியாரே, எங்களுக்காக சேசுவை மன்றாடு.
சத்திய வேதங்கள் பரப்ப சத்திய ராஜாக்கள் சமாதானமாக இருக்கத்தக்கதாகவும், பூமி எங்கும் நல்ல மழை பெய்து நம்ம நாடு மனித கொடிகள் செழித்து வாங்கியிருக்கத்தக்கதாகவும், சமுத்திரத்தில் ஏராளமான மச்சம் கிடைக்கத்தக்கதாகவும், ஜாதிய சொல்லுக்கள் ஆரோக்கிய சுகம் கிடைக்கத்தக்கதாகவும், குழந்தை பாக்கியம் இல்லாத மக்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கத்தக்கதாகவும், கர்ப்பேஸ்வரி சுக பிரஸ்தாபம் கிடைக்கத்தக்கதாகவும், இந்த சிவமான செய்தி செய்கிற காரியம் நிறைவேறத்தக்கதாகவும், ஊருக்காரன் நினைத்த காரியம் அழகமாக கிரியை செய்ய வேண்டும். ஊருக்கும் ஜனங்களுக்கும் யாதொரு பொல்லாப்பும் சரிசும் பாதுகாத்து ரசித்தலும் கடல் தொழில் செய்யும் வண்டக்காரர்களுக்கு லாரிக்காரர்களுக்கும் ஏழைகள் பிறத்தில்லாமல் தொழிலை ஆசீர்வதிக்க வேண்டும்னு, எங்களுடைய ஊர் பங்கு தம்பி அருள் சகோதரிமாரை ஆசீர்வதிக்க வேண்டும்னு, வெளிநாட்டில் இருக்கிற சகோதரமார்களையும் ஆசீர்வதிக்க வேண்டும். அற்புத சந்தியாபுரம் தோத்திரமாக நமது தாயாகி அமலோற்பவ மாதாவு தோத்திரமாக ஒரு வருடம் வேண்டிக் கொள்வோமாக.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே, தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கு மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
கருணாம்பர கடவுளாகிய தேவன் சுதனாகிய இஸ்கிறிஸ்து சாந்துவின் அதிரங்க சுத்தகனி மறையுதிரம் தனில் சனித்து பரிவாக பெத்லேயாம் நகரில் வாழும் வெள்ளை பருவத மானலை புல்லனையில் வந்துதித்த இயேசுநாதர் பாதமடி என்னாலும் துதி செய்வோமே.
வெள்ளார கோட்டையிலே விளங்கும் ஜெவசியாரே, உமது ஆலய பெருமை சொல்லுவேன் என் பொன்னுஞ்சவசியாரே. ஆண்டு கொண்டு நடத்துவேனே என் தங்க செவசியாரே. அந்தர வானர்களா அமைந்த சித்திர பீடமீது ஆயிரனஸ்பெரி ஒளி அழகு மின்ன அதற்கு இடையெல்லாம் தங்க கதிர்களும் புச்சாரங்களும் மின்ன சித்தீர கோபுரமா சிங்கார மண்டலமாய் சிரிந்த முத்துக்கோடி மரமாயம் பொன்னுஞ்சவசியாதான் சித்தரித்த பூச்சரமாயம் தந்த செவசியார்க்கு. பச்சை பளிங்குகளால் பதித்த சித்திர ஜோதிகளால் தட்டு தட்டாய் நீளத்திற்கே என் தங்க பீடமதிலே தங்கத்தினால் அமைந்த ஜாடி சொக்கி நெஞ்சந்திலே தாள்களினால் செய்த வேலை தங்க ரத்ன ரோஜா செடி பக்கத்திலே வேலை செய்த வேலை என் பக்க 10000 பாவிகளுக்கு வேண்டும் ஜாமியே தந்த செவசியாரே. தெற்கு முகம் திரும்பி வரும் தெருவரு வீதியிலே சீரத்த முகத்தழகாய் ஏஞ்சல் செபஸ்தியாதான் செவ்வுதடுகள் தோன்றி நிற்கும் என் தந்த செவஸ்தியார்க்கு. கிழக்கு தெரு மேற்கு முகமாக வரும் வேளையிலே கேட்ட வரந்தருவாரியம் பொன்னுஞ்செவசியாதான் கிருபையுடன் பணிந்திருங்கள் என் தந்த செபஸ்தியார்க்கு. மேற்கு தெரு வடக்கு முகம் மகவர் வேளையிலே வாழ்த்தி வரந்தருவாரு எம் பொன்னுஞ்செவஸ்தியாதான். வரிசையுடன் பணிந்திருப்போம் தந்த சேவஸ்தியார்க்கு. வரிசையுடன் பணிந்திருப்போம் நம்ம தங்க சேவஸ்தியார்க்கு. மணிப்பா.
அற்புத
சத்தியமறை திருச்சபை வளர்ந்தோங்க ஆர்வமே கொண்ட நேசம்
செகமதில் இஸ்பானியார்
சமாதியர் தேசத்தில் தீரனாம் மோசனை
செயல்
கொண்டு திருச்சயம் பயமின்றி ஓதின
பயமின்றி ஓடி தேசிய
தேசிய சிங்காரமுனியே முகில் போல் கிளம்பிடும் மூர்க்கராம் துருக்கியை முறியடித்திட்ட கரனே.
முழங்கிய பெரிவோடும் துளங்கிய வாழோடும்
முதலோனி வேண்டுகோனே.
திமிரடைந்த மக்கள் ஜெயம் கொண்டு வாழவும்
திரைமற்றம் கரை சேரவும்
தீங்கிட்ட பேதி எம்மை நோய்கள் அணுகாமலே
இயேசுவை மன்றாடி அருள்.
கணக்கில் அடங்காத புதுமைகள் விளங்கி
கண்டடைந்தோடி வந்தோ
கானகத்தில் எங்களை கலங்க விடாமலே
கண் பார்க்க வாரும் ஐயா.
அலைகடல் மீறியே அடியவர்கள்
செய்தொழில்
ஆசீரளிக்க வேண்டும்.
ஐயனே சந்தியோகு
அப்போஸ்தலரே, அடியவர் கருத்திலே ஆதியில் உயர்ந்த அன்னமாய் வயிற்றின் போல் ஆண்டவர் புகழ்ந்த ஊரே. அவனியில் சிறந்த ஊர், அரவத்தை விதித்த ஊர், அசரீரின் வாக்கின் பூவே. பாதமலர் சூடும் பூ, பன்னீர் வெண்முடியின் பூ, பரலோக ரோஜா பூவே. பாவியடியோரின் பூ, பரமனை நின்ற பூ, பரிசுத்த தேவ பூவே. நீதியில் உயர்ந்த பூ, நிகரில்லாவரையின் பூ, நேசர்களை காக்கும் பூவே. நினைத்தவர்
கிறங்கும் பூ, மனத்துயரை அகற்றும் பூ, பாவிகளை காக்கும் பூவே.
வாந்தி பேதி வைசூரி நோய்கள் அணுகாமலே பேதையம்மை
ஆண்டு அருள்வாய். பெரியதாயாகிய
மரியநாயகி
உன்னை
பிரியமுடன் எந்நாளும் துதி செய்வோமே.
ஹலோ, இறை மக்கள், இறை மக்கள் அனைவரும் சப்பரத்திற்கு முன்பாக அமைதியோடு அணிவகுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இறை மக்கள் அனைவருக்கும் அன்பான வேண்டுகோள். சப்பரத்திற்கு முன்பாக பெண்கள் முன்னாலும் ஆண்கள் பின்னாலும் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அன்பான